இலங்கையிலே ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய ஒரு இந்து பண்டிகை வந்து காமன் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அந்த காமன் பண்டிகையில் ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு கேரக்டர் உண்டு, ரதி மதன் அப்படின்னு சொல்லிட்டு. ரதிங்கிறது அழகான ஒரு பெண்ணை பார்த்தா ரதின்னு சொல்லுவாங்க, நீ என்ன பெரிய ரதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அழகான ஒரு ஆணை வந்து நீ என்ன பெரிய மன்மதனா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பெரிய மன்மதன், அம்பு விடுறாரு, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்கிறத நிறைய கேட்டிருப்போம். அழகான பெண்ணான ரதியும் ரொம்ப அழகான ஆணான அந்த காதல் மன்மதனும் ரெண்டு பேருமே வந்து காதலர்கள். இந்த ரதி மன்மதன் இந்த ரெண்டு பேருக்குமே தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சில கோவில்களில் சிலையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அசுரர்கள் நாட்டை ஆண்டு ரொம்ப அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் தவம் இருந்து இருந்துகிட்டு இருக்கிறாரு. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பிறக்கக்கூடிய மகனான முருகர் கையால தான் அந்த அசுரர்களுக்கு அழிவு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சிவபெருமான் வந்து காட்டுல தவம் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவரோட தவத்தை கலைச்சி அவருக்கு வந்து பிள்ளை பிறக்க வைக்கணும், பையன் பிறக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மன்மதனை வந்து தூது அனுப்புறாங்க. மன்மதன் வந்து போறக்கே பயப்படுறாரு. ஏன்னா சிவனோட தவத்தை கலைச்சோம் அப்படின்னா அவர் கோவப்பட்டு நம்மளை சுட்டு எரிச்சிருவாரு அப்படிங்கிறது அவருக்கு வந்து தெரியும். அதனால அவர் வந்து போறாரு. போயிட்டு அந்த மன்மத அன்பை வந்து ஏறுறாரு. சிவபெருமான் மேலே பட்டு அவர் வந்து அந்த கண் நெற்றி கண் மூலமாக சுட்டு எரிச்சு இந்த மன்மதனை கொன்றுறாரு. அதுக்கப்புறமா அந்த முருகர் பிறக்கிறாரு. பிறந்ததுக்கு அப்புறமா அவர் முருகன் வந்து அந்த அசுரர்களை அழிக்கிறாரு. இதுதான் அந்த கதை. இந்த மன்மதன் அம்பு எய்கிறதையும் அந்த சிவபெருமான் சுட்டி எரிக்கிறதையும் தான் காமன் பண்டிகை அப்படின்னு சொல்லி இலங்கையில் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. இதில் அந்த செத்து போன மன்மதன் வந்து ரதி வந்து மன்மதனுக்காக கேட்பாங்க. கேட்டு மறுபிறவி எடுத்து அவர் உயிர் வருவார். இது வந்து கொஞ்சம் டீப்பாக சொன்னோன்னா, கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னோன்னா கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போகும். அப்படிங்கிறதுனால ரொம்ப ஷார்ட்டாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கிறேன். அதனால் இது கொஞ்சம் அரைக்குறையாக சொன்ன மாதிரி தெரியும். ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. புராண கதைகள்லாம் பேசணுன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசினாலும் பத்தாது. கொஞ்சம் ஷார்ட்டாக உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன் இந்த வீடியோவில்.